விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இது உழவனின் குரலுங்க. இன்றைக்கி நம்ம ஊரில் மிளகு சாகுபடியை பற்றி நிறையா பேர் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கலாம். அதிக பேர் பார்த்தீங்கன்னா இந்த கரிமுண்டாவும் பனியூர் அப்படின்ற ரகத்தை தான் வந்து பதிவுகள் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை விட ஒரு சிறந்த ரகம் இருக்குங்க. பட் ஆனால் அதோட நாற்றுகள் வந்து கிடைக்கிறது இல்லை. பட் ஆவரேஜாக பார்க்குறப்ப கரிமுண்டா வந்து பெஸ்ட்டு தான். பட் இந்த தோட்டா முண்டி என்ன சேட்டா,
தோட்டமுண்டி தோட்டமுண்டி.
தோட்டமுண்டி தோட்டமுண்டி முண்டா முண்டி தோட்டமுண்டி நல்லா உச்சரிப்பில் பார்த்துக்கங்க. தோட்ட முண்டி அப்படின்ற ஒரு ரகம். நான் அந்த ரகத்தோட முன்னாடி தான் நிற்கிறேன். அதோட பிரத்யேகமே இந்த முத்தை பாருங்களேன். நீங்கள் போய் நிறைய இடங்களில் பாருங்களேன், இதில் வந்து அந்த அளவுக்கு முத்துக்கள் வந்து இருக்காது. இதில் நீங்கள் கொடி ஃபுல்லாகவே பாருங்கள். இங்கே பாருங்களேன் எப்படின்னு, இங்கே பாருங்கள், இது பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதில் பிரத்யேகம் அப்படின்னு பார்க்குறப்ப நீங்கள் நோய் வாய்ப்பு அப்படின்றது இந்த கொடியை பொறுத்தவரை பெருசாக தாக்காது. அதே நேரத்தில் இதை நம்ம அறுவடை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இதில் உள்ள பிரச்சனை என்னென்னா, இப்போ பாருங்களேன், இப்போ நான் இதை இப்படி பிக்கிறேன் அப்படின்னா வராது. இப்போ நம்ம முள்ள இப்படி முத்தை உதிர்ந்தா உதிரணும்ல. இப்போ நான் எவ்வளோ தூரம் பண்ணுறேன், முத்து உதிரலை. ஆனால் இப்படி ஈஸியாக உடஞ்சி போகுங்க. இப்படி ஈஸியாக உடஞ்சி உடஞ்சி விழுந்துடும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இதை பறித்து அப்படியே என்ன பண்ணிடுவாங்கன்னா காய போட்டுருவாங்க. ஒரு நாள் காய போட்டு அதுக்கப்புறம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா உதிர்ப்பாங்க. நல்ல கனம் கிடைக்கும். இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மிளகு சாகுபடியில் பிரத்யேகமாக என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல உரம் கொடுத்து மெடிசன்லாம் சிலதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த தோட்டமுண்டியை பொறுத்தவரை பெரிய பராமரிப்பே தேவையில்லை. நோயை தாக்கி வறட்சியை தாங்கி நல்லா வளருங்க. நீங்கள் பார்க்கலாம், இது நல்ல சூடான பகுதி, தமிழ்நாடு கிளைமேட்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிற ஏரியா. ஆனால் இது கேரளாவில் தான், இடுக்கி மாவட்டத்தில் தான் இந்த பகுதி வந்து சூடாக இருக்கும். அதில் நல்லா தாங்கி வளருங்க. அதேமாதிரி நல்ல தூக்கம் கிடைக்கும். பட் வந்து குட்டை நாற்று தான், அதாவது குட்டை அறுவடை தான். இப்போ நீங்கள் மிளகுல பார்க்கலாம், சில இதெல்லாம் அப்படியே லென்த்தாக வரும். இது ஆவரேஜாக பாருங்களேன். நீங்கள் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இந்த 2 இன்ச்சு அந்த அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் எல்லா கொடி ஃபுல்லாக பார்த்தாலும் அவ்வளோதான் இருக்கும். ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்செல்லாம் பெரிய விஷயம் தடாது. இந்த மாதிரி உடஞ்சி தான் வரும். இதை ஒதுக்குறதே பெரிய விஷயம். எவ்வளோ முத்து நீங்கள் வேறு மிளகெல்லாம் ஊற்று பாருங்களேன், உடனே உதிர்ந்துடும். அதனால தான் இது வந்து அந்த காம்போடையே உடஞ்சி உடஞ்சி வரும். தெரியுதுங்க? இங்கே பாருங்களேன், காம்போட தான் உடஞ்சி வரும். ஸோ இதோட நாற்றுகள் வந்து நீங்கள் கேட்காதீங்க, ஏன்னா நிறையா இடங்கள்ல கிடைக்கிறது இல்லை. நம்ம ஊரில் கரிமுண்டாவை வந்து வளர்க்கலாம். பட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதையும் இது பண்ணிக்கோங்க. இதை பொறுத்தவரை தண்டை பாருங்களேன், தண்டு சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆனால் கொடியோட வளர்ச்சியை பாருங்களேன், இப்போ நீங்கள் கரிமுண்டாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பெருசாக போகும். பட் இது வளர்ச்சி வந்து இவ்வளோ தான், பொறுமையாக தான் இருக்கும். மிளகு சாகுபடியை பொறுத்தவரை சமவெளி பகுதியிலையும் தாராளமாக வளர்க்கலாம். உங்களுக்கு ஒரு மரம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பாக்கு மரம், தென்னை மரம், அதே நேரத்தில் நீங்கள் ஏதாவது மரப்பயிர் பண்ணுறீங்க அப்படின்னா மிளகு சாகுபடி பண்ணலாம். பொதுவாக நம்ம ஊரில் நான் சொன்ன மாதிரி கரிமுண்டாவும் பனியூர் ரகம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. பனியூர்லேயே 1 2 3 4ன்னு சொல்லி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. கரிமுண்டாலே அதே மாதிரி தான், அதையே நடவு பண்ணலாம். பட் இந்த மாதிரி ரகங்கள் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கங்க. மிளகை பொறுத்தவரை உரம் அப்படின்றது வெறும் சாணி உரம் போட்டால் போதும். மெடிசன் எதுவுமே பெருசாக வந்து தெளிக்க வேண்டியதில்லை. வருஷத்துக்கு ஒரு முறை தான் அறுவடை. பச்சையாக இருக்கும் இந்த மாதிரி. இது வந்து பொதுவாக ஜனவரிக்கு அப்புறம் பழுத்து வரும். அப்போ நம்ம அப்படியே உடச்சி உடச்சி நான் உடச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உடச்சி நீங்கள் காய போட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டாக் பண்ணால் 10,000 வருஷம் ஆனாலும் மிளகு வந்து கெட்டு போகாதுங்க, அப்படியே இருக்கும். ஸோ மிளகு சாகுபடி பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கலாம். நம்ம பாஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயந்தாங்க. இந்த மாதிரி தகவல்களுக்கு என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோடு சந்திப்போம்.